வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு தகவல்களை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது போலியான ஆவணத்தை கொண்டோ அல்லது ஆள் மாறாட்டத்தின் மூலமாக போலியான பத்திரங்கள் இந்த பதிவுத்துறை மூலியமாக பதியப்பட்டிருந்தால் அந்த போலியான பத்திரங்களை ரத்து செய்யக்கூடிய முழு அதிகாரம் சம்பந்தப்பட்ட மாவட்ட பதிவாளருக்கு கிடையாது என்று நமது சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு அதிரடியான ஒரு தீர்ப்பை வந்து வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பில் வந்து என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, எதனால் இந்த போலியான பத்திரங்களை வந்து இனிமேல் சம்மந்தப்பட்ட மாவட்ட பதிவாளர் வந்து ரத்து செய்ய முடியாது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நமது இந்திய பதிவுத்துறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டை அடிப்படையாக கொண்டு நமது தமிழக அரசு கடந்த பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இரண்டு புதிய சட்ட திருத்த பிரிவுகளை வந்து இந்த இந்திய பதிவுத்துறை சட்டத்தின் கீழே கொண்டு வந்திருக்காங்க. அப்படி கொண்டு வரப்பட்ட அந்த இரண்டு சட்ட திருத்த பிரிவுகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து எழுபத்தி ஏழு ஏ, ரெண்டாவது வந்து எழுபத்தி ஏழு பி. இந்த ரெண்டு திருத்த சட்ட பிரிவுகளும் என்ன சொல்கிறது, எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது போலியான ஆவணத்தை அடிப்படையாக கொண்டோ அல்லது ஆள் மாறாட்டத்தின் மூலமாக போலியான பத்திரங்கள் பதிவுத்துறை மூலியமாக பதியப்பட்டிருந்தால் அந்த போலியான பத்திரங்களை வந்து இனிமேல் சம்பந்தப்பட்ட அந்த மாவட்ட பதிவாளர் வந்து ரத்து செய்யக்கூடிய முழு அதிகாரம் வந்து இந்த இரண்டு சட்ட திருத்த பிரிவு கீழே கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் தற்போது நமது சென்னை உயர்நீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த இரண்டு சட்ட திருத்த பிரிவுகளும் இனிமேல் இந்த மாவட்ட பதிவாளருக்கு வந்து செல்லாது. அவர்கள் வந்து இந்த இது போன்ற போலியான பத்திரங்களை வந்து ரத்து செய்வதற்கு முழு அதிகாரம் இனிமேல் அவர்களுக்கு கிடையாது அப்படிங்கிறதுக்கான ஒரு தீர்ப்பை வந்து ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த அதிரடியான தீர்ப்பை வந்து வழங்கியிருக்காங்க. இப்படி தமிழக அரசால் கொண்டு வரப்பட்ட அந்த இரண்டு சட்ட திருத்த பிரிவுகளை எதிர்த்தும் அந்த சட்டப்பிரிவை வந்து ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு பொதுநல வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அப்படி தாக்கல் செய்யப்பட்ட அந்த பொதுநல வழக்கை விசாரித்த நீதிபதிகளான எம் சுந்தர் மற்றும் என் செந்தில்குமார் ஆகியோர் கொண்ட அமர்வு என்ன தீர்ப்பு வழங்கினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த இரண்டு புதிய சட்ட திருத்த பிரிவுகள் வந்து சட்டத்திற்கு விரோதமானது என்றும் நீதிமன்றத்துடைய அதிகாரத்தை வந்து காலப்போக்கில் அந்த இரண்டு பிரிவுகளும் பறிக்கக்கூடிய வகையில் இருப்பதாகவும் அதை வந்து ரத்து செய்திருக்காங்க. அதே மாதிரி இந்திய பதிவுத்துறை சட்டத்தின்படி ஒரு பத்திரத்தை வந்து பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணும்போது அந்த பத்திரம் வந்து போலியான பத்திரமா அல்லது உண்மையான பத்திரமா என்று விசாரிக்கக்கூடிய உரிமை வந்து நீதிமன்றத்திற்கு மட்டும்தான் இருக்க ஒழிய சம்பந்தப்பட்ட பதிவாளருக்கு அந்த உரிமை வந்து இல்லை என்றும் அந்த பிரிவை வந்து ரத்து செய்திருக்காங்க. அதே போல் இந்த பத்திரத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து காலப்போக்கில் இந்த மக்களிடையே மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் என்பதற்காகவும் அதை வந்து ரத்து செய்திருக்காங்க. அதே மாதிரி இந்த பத்திரத்தை அடிப்படையாக கொண்டு கடன் வழங்கக்கூடிய நிதி நிறுவனங்களுக்கு வந்து இனிமேல் இந்த பத்திரத்தின் மீது நம்பிக்கை இழந்துவிடும் என்பதற்காகவும் அந்த பிரிவுகள் வந்து ரத்து செய்ததாக சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு போலியான ஆவணத்தை கொண்டோ அல்லது ஆள் மாறாட்டத்தின் மூலமாக போலியான பத்திரம் இந்த பதிவுத்துறை மூலியமாக பதியப்பட்டது என்று பிறகு சம்பந்தப்பட்ட மாவட்ட பதிவாளருக்கு தெரிய வருது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சம்பந்தப்பட்ட மனுதாரரையோ அல்லது எதிர் மனுதாரரையோ கூப்பிட்டு உரிய விசாரணை செய்யாமல், அதாவது ஆவணத்தின் அடிப்படையில் உரிய விசாரணை செய்யாமல் இந்த மாவட்ட பதிவாளர் வந்து ஒரு சில இடங்களில் வந்து ஒருதலை பட்சமாக செயல்பட்டதாக ஒரு புகார் எழுந்தது. அந்த புகாரின் அடிப்படையில் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அப்படி தாக்கல் செய்யப்பட்ட அந்த பொதுநல வழக்கை விசாரித்த நீதிபதிகள் கூறியிருக்கக்கூடிய ஒரு கருத்து என்ன அப்படின்னா, அதாவது ஒரு ஆவணம் வந்து பதிவுத்துறை மூலியமாக பதியப்படும் போது அந்த ஆவணம் வந்து போலியான ஆவணமா அல்லது உண்மையான ஆவணமா என்று அந்த சம்பந்தப்பட்ட மாவட்ட பதிவாளர் வந்து முடிவெடுக்கும் போது அங்கே வந்து ஒருதலை பட்சமாக செயல்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த நீதிமன்றத்தை அவர்கள் நாடும்போது இந்த இரண்டு மனுதாரர்கள், அதாவது மனுதாரரையும் எதிர் மனுதாரரையும் விசாரணை செய்து யார்யார்கிட்ட என்ன ஆவணங்கள் இருக்குது, அந்த ஆவணத்தின் அடிப்படையில் யாருக்கு அந்த உண்மையான நிலம் போய் சேரணுமோ அவர்களுக்கு போய் சேர வேண்டிய அந்த நீதியை கொடுக்க வேண்டியது இந்த நீதிமன்றத்துக்கு தான் இருக்கே தவிர இந்த மாவட்ட பதிவாளருக்கு இல்லை அப்படிங்கிறத வந்து அந்த சட்டத்தை வந்து சொல்லி அந்த சட்டப்பிரிவை வந்து தற்போது நீக்கியிருக்காங்க. அதாவது இது வந்து முழுக்க முழுக்க நமது தமிழக அரசால் கொண்டு வரப்பட்ட ஒரு சட்ட திருத்தமே தவிர மத்திய அரசு வந்து அதில் வந்து கொண்டு வரல. இது முழுக்க முழுக்க நமது தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் செல்லும், மற்ற மாநிலங்களுக்கு இந்த சட்டப்பிரிவு வந்து செல்லாது. அதாவது எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இன்றைக்கி போலியான ஆவணத்தை கொண்டு இன்றைக்கி நிறைய ஆள்மாறாட்டம் வந்து செய்து இந்த பத்திரப்பதிவு வந்து நடை நடைபெறுகிறது. இதை நீதிமன்றத்துக்கு மக்கள் போகும்போது அங்கே நீதி கிடைப்பதில் மக்களுக்கு வந்து காலதாமதம் ஏற்படுது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இதை வந்து நமது தமிழக அரசு வந்து சட்டமன்றத்தில் வந்து ஒரு சட்டமாக நிறைவேற்றி அதை வந்து சனாதிபதியோட ஒப்புதலோட இந்த சட்டத்தை வந்து தற்போது நிறைவேற்றினாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நிறைவேற்றினாங்க. அதில் வந்து சில குளறுபடிகள் நடக்குது அப்படிங்கிறதுக்காக தற்போது நமது சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அந்த சட்ட பிரிவுகளை வந்து நீக்கியிருக்காங்க. இனிமேல் இது போன்ற போலியான பத்திரங்கள் என்று அந்த மாவட்ட பதிவாளருக்கு தெரிய வந்தாலும் கூட அதை ரத்து செய்யக்கூடிய முழு அதிகாரம் வந்து இனிமேல் அவர்களுக்கு இல்லை. சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்துக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு அப்படிங்கிறத சொல்லி அந்த தீர்ப்பில் வந்து சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி ஏதோ ஒரு போலியான ஆவணத்தை கொண்டு உங்களுடைய உண்மையான நிலம் தற்போது அபகரிக்கப்பட்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த போலியான ஆவணத்தை ரத்து செய்யக்கூடிய முழு அதிகாரம் தற்போது இந்த சம்பந்தப்பட்ட மாவட்ட பதிவாளருக்கு வந்து கிடையாது. சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தை நாடி அதற்கான பரிகாரத்தை வந்து நீங்கள் எல்லோரும் தேடிக்கொள்ள முடியும். அதாவது இந்த திருத்த சட்டப்பிரிவு எழுபத்தி ஏழு ஏ அண்டு எழுபத்தி ஏழு பி இதை ரெண்டையுமே தற்போது நீதிமன்றம் வந்து ரத்து செய்திருக்காங்க. இது போன்ற போலியான ஆவணத்தை கொண்டு உங்களுடைய நிலம் அபகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தை நாடி அதற்கான உரிய ஆவணத்தை அங்கே சமர்ப்பித்து அதற்கான நீதியை வந்து நீங்கள் வந்து தேடிக்கொள்ளவும். நண்பர்களே, இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.